நடிகர் விஜய் போன்று இன்னும் 4-5 நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலும் வரட்டும் என கூறியுள்ள IJK தலைவர் ரவி பச்சமுத்து, வாக்களிக்கும் போது யாருக்கு வாக்களிக்கிறோம், எதற்காக வாக்களிக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலத்தில் சேந்தமங்கலம் அசம்பிளி யூத் ஃபெடரேஷன் என்கிற தன்னார்வ அமைப்பின் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக IJK தலைவரும் SRM பல்கலைக்கழக இணைவேந்தருமான டாக்டர் ரவி பச்சமுத்து, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, IJK இணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு அமைப்பின் லோகோ மற்றும் இணையதளத்தை தொடங்கி வைத்தனர். விழாவில் பேசிய டாக்டர் ரவி பச்சமுத்து, இன்றைய அரசியல் என்பது ஏதும் அறியா மக்களை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்கிற அளவில் இருப்பதாக குற்றம் சாற்றினார்.
இன்னைக்கு சொல்றாரு, விஜய் வந்துட்டாரு, எனக்கு ஒன்றும் தவறு இல்லை, வரட்டும், இன்னும் 4 நடிகர் வரட்டும். ஆனால் எத்தனை நடிகர் வந்தாலும் நீங்க ஓட்டு போடும்போது யாருக்கு ஓட்டு போடுறீங்க, எதற்காக ஓட்டு போடுறீங்கன்னு இன்னைக்கு யோசித்து சிந்தித்து ஓட்டு போடுங்க. ஏன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, படிச்சுட்டாலே, ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இப்படி இருக்குன்னா, படித்தவர்கள் கையில் அரசியல் இல்லை, டாக்ஸ் கட்டுறவங்க கையில அரசியல் இல்லை. ஒரு மனிதன் ஒரு பொட்டி கடை வச்சிருந்து அந்த பொட்டி கடை நடத்தினா கூட அவருக்கு அந்த ஊர் அறிவாவது இருக்கும். இல்லைன்னா படிச்சிருந்தா ஒரு பேப்பரை படிச்சு ஒரு தொலைக்காட்சியை பார்த்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அறிவு நமக்கு இருக்கும். இன்னைக்கு இந்த அரசியல் எப்படி இருக்குன்னா, எதுவுமே தெரியாதவங்களை இப்படியே வச்சிருக்க வேண்டிய அரசியலா இருக்கு. தமிழ் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தமிழர்கள் தான் அந்த சிஎம்முக்கு செக்ரட்டரியாவோ சீஃப் செக்ரட்டரியாவோ இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில அவங்கள நல்லா மேம்படுத்தி பாலிஷ் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம தமிழர்கள் இருக்கிறாங்க. மெயினா தமிழ் இளைஞர்கள் வந்து இப்போ என்ன அனுபவிக்கிறீங்களோ இதை மாதிரி பல மடங்கு நல்ல விஷயங்களை அனுபவிக்க உங்களுக்கு தகுதி இருக்கிறது. அதை நீங்க பயன்படுத்த வேண்டுமானால் நல்ல அரசியல் சூழ்நிலையை உருவாக்க வேண்டும்.